நண்பர்களே, நம்முடைய தலைப்பு உண்டால் அம்ம இவ்வுலகம். நான் கேட்கிறேன், அதுக்கு என்ன அர்த்தம்னா, இவர்கள் நண்பர்கள் கொடுத்த தலைப்பு தான் அது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. புறநானூற்றில் இருக்கிற ஒரு வரி, 2000 ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு வரி. இவங்க இருக்கிறதுனால இந்த உலகம் இருக்கு அப்படின்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. உண்டு, அதனால் உலகம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். யாரு இருக்கிறதுனால இந்த உலகம் இருக்கு? நீங்க ரொம்ப தூரம் போக வேண்டாங்க. அண்மையில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சேதம், இதுவரை இல்லாத மாதிரி. சென்னையில் ஆண்டுதோறும் சேதம் வரும், வெள்ளம் வரும். கஜா புயல் வந்துச்சு, இப்ப மிக்ஜாம் புயல் வந்துச்சு. அந்த சேதம் கடந்த ஆண்டை விட அதிகமானது என்று நாம் கேள்விப்பட்டு அதிர்ச்சியானோம். ஆனா எப்பவும் இல்லாத மாதிரி தென் மாவட்டங்கள்ல 100 ஆண்டுகளாக இல்லாத மழை, தென்காசியில 95 சென்டிமீட்டரா மழை. நம்ம ஊர்ல 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் பெஞ்சாலே நொறுங்கிருது. ஆனால் அந்த துன்பங்களை எல்லாம் தாண்டி வந்த செய்திகளை எத்தனை பேர் பார்த்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஸ்ரீவைகுண்டம்னு ஒரு ஊருங்க. திருச்செந்தூர்ல கிளம்புன செந்தில் எக்ஸ்பிரஸ் ஒரு முக்கால் மணி நேரத்துல ஸ்ரீவைகுண்டம் வந்துருச்சு. மே 17ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சி செய்தித்தாள்ல வந்திருக்கிறீங்க, வேணா பாருங்க எடுத்து. ஸ்ரீவைகுண்டம் வந்து நிற்கிற போது மழை கடுமையா ஆரம்பிச்சிருது, ஆறு மாறி தண்ணி ஓட ஆரம்பிச்சிருது. ஸ்ரீவைகுண்டத்தோடு முக்கால் மணி நேர பயணத்தோடு சென்னைக்கு போக வேண்டிய ரயில் நிறுத்தப்படுகிறது. 700 பேர் உட்கார்ந்திருக்காங்க ரயிலுக்குள்ள. 700 பேர், வயதானவர்கள், கை குழந்தைகள், கர்ப்பிணிகள், பெண்கள், இப்படி எல்லாருமாக இருக்கிற ரயில் நிறுத்தப்படுகிறது. முக்கால் மணி நேரம் கழித்து அறிவிப்பு வருகிறது, ரயில் இப்போதைக்கு போகாது, நாளை அடுத்த தகவல் கிடைத்த பிறகுதான் போகும். இரவு முழுவதும் முதியோர்களும் குழந்தைகளும் முடியாதவர்களும் அந்த ரயில் நிலையத்திலேயே படுத்திருக்காங்க. நிறைய பேர் ரயிலுக்குள்ளேயே படுத்திருக்காங்க. விடிகாலையில் எழுந்து சில இளைஞர்கள் ஏதாவது குழந்தைகளுக்கு பால் கிடைக்குமா, தின்பண்டம் கிடைக்குமான்னு பார்ப்போம்ட்டு கொஞ்ச தூரம் ஒரு 100-150 அடி நடந்து போறாங்க. சுற்றிலும் வெள்ளம். அந்த வெள்ளத்துல தண்டவாளத்து மேலேயே நடந்து போய் பக்கத்துல இருந்த ஒரு புதுக்குடி ஊர் பேரு மேலூர் புதுக்குடி, அங்க ஒரு 40-50 வீடுகள் தான் இருக்கு, அவ்வளவும் கூரை வீடுகள். அங்க இருக்கிற ஒரு பெட்டி கடையில போய் பிஸ்கட் இருக்குமா, பால் இருக்குமான்னு கேக்குறாங்க. நீங்க என்ன இந்த நேரத்துல யார் நீங்கன்னு தெரியலையே, எல்லாம் மழையே வெள்ளத்துல இருக்கு என்ன கேட்கும்போது, நாங்க மாதிரி ரயில்ல வந்தோம், ஒரு 700 பேர் ரயில்ல உட்கார்ந்துருக்கோம்னு அந்த கிராமத்தில் இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாரையும் வரவழைத்து, மாரியம்மன் கோயில் தான் கொஞ்சம் உயரமான இடம், ஊரே 4 அடி வெள்ளத்துல இருக்கு, அவர்களும் கஷ்டத்துல இருக்காங்க. ஆனால் மாரியம்மன் கோயிலுக்கு வர சொல்லி எல்லாருக்கும் அவரவர் வீட்டில் இருந்த கவனிங்க, வெளியிலேருந்து வாங்க முடியல, வாழை விவசாயிகள் அவங்க எல்லாம் தண்ணியில அடிச்சுட்டு போயிருச்சு. இருந்த கஷ்டத்தோட கஷ்டமா வீட்டில் இருந்த புளியை, உப்பை, அரிசியை, பாலை கொண்டு வந்து கொடுத்து 700 பேருக்கும் 3 நேரம் உணவளித்தார்கள். 3 நேரம்.
யாரு பேரும் தெரியாதுங்க. பேப்பர்ல நானும் தேடி தேடி பார்க்கிறேன், கூகுள்ல போய் கூட பார்த்தேன், யாருடைய பேரும் இல்ல. ஸ்ரீவைகுண்டம் பேரூராட்சியின் துணைத் தலைவர் அப்படின்னு முத்துகிருஷ்ணன்கிற ஒரு பேர் இருக்கு. அந்த உணவு கொடுத்தவர்கள் பேரு இல்ல. தேவகி அம்மான்னு ஒரு அம்மா, வயசானவங்க, அவங்க சமைச்சு போட்டிருக்காங்க. கோயில்ல வச்சு அவங்கவங்க வீட்டுல இருந்த பாத்திரங்களை வச்சு சமைச்சு போட்டதை அந்த அம்மா சாதாரணமா சொல்லுது, எங்களால முடிஞ்சதை செஞ்சம்யா. என்ன வார்த்தை? எங்களால முடிஞ்சதை செஞ்சம்யா. நாங்க எங்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, நாங்க ஏதாவது காசு கொடுக்குறோன்னதுக்கு காசெல்லாம் எங்களுக்கு வேண்டாங்கய்யா, நாங்க காசை நினைச்சு செய்யல, பச்சை பிள்ளைங்க பசியோட இருக்காங்க, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு எங்களால சும்மா இருக்க முடியுமா? யாரு கஷ்டத்தில் இருந்த அந்த புதுக்குடி கிராமத்தை சேர்ந்த ஏழைகள் அவ்வளவு உண்டால் அம்ம இவ்வுலகம். இவர்கள் போன்றவர்கள் இருப்பதனால் இந்த உலகம் இன்றைக்கும் இருக்கிறது. அவர்கள் பேருக்காக செய்யவில்லை, விளம்பரத்திற்காக செய்யவில்லை. கடைசியில போய் எங்களால முடிஞ்ச காசை கொடுக்கிறோம்னு போயிருக்காங்க. எங்களுக்கு காசை நாங்க எதிர்பார்த்து செய்யலையா, நீங்க விரும்புனீங்கன்னா அந்த கோயில் உண்டியல்ல போட்டுட்டு போங்கன்னு ஒண்ணு வரிசையா நின்னு உண்டியல்ல போட்டுட்டு போயிருக்காங்க. இது ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிற போது மனிதத்தன்மை மேலோங்கி வரும் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.